الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه والناس أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى: فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال عليه الصلاة والسلام: إن لله تسعة وتسعين اسما إلا واحد من أحصاها دخل الجنة. رواه الجماعة. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக்கி அவருடைய ஸலாம் அவருடைய ஸலாத்தும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய தூதர்கள் மீதும் மேலும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, நம்மிடத்திலே இந்த இடத்திலே வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய மன்னிப்பும் என்கின்ற ஒரு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த இரண்டு தலைப்புகளை பற்றி அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாம் பேசலாம் நினைக்கிறோம். இந்த தலைப்போடு தொடர்புடைய முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில செய்திகளை இந்த நாளிலே உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நம்மை படைத்த இறைவன், நம்மை படைத்தவன் ஒருவன், நம் எல்லோருக்குமான வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடியவன், நம்முடைய எல்லா விஷயமும் அவனிடத்திலே இருக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நாம் நம்பக்கூடிய ஒருவன். சொல்ல போனால் அல்லாஹ் என்று நாம் வந்து சொல்லும் போதே நம்மை படைத்தவன், நம்மை ரட்சித்து பாதுகாப்பவன் என்கின்ற அந்த சிந்தனை நம்ம எல்லோருடைய உள்ளத்திலும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப அல்லாஹை பற்றிய ஒரு சில விஷயங்கள், அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய மன்னிப்பும் தான் நமக்கு வழங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு தலைப்பு. உண்மையிலே அல்லாஹுடைய கருணை பற்றி பேச வேண்டும் என்றால் மூன்று நாட்கள் நமக்கு தலைப்புக்கு மூன்று நாட்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மூன்று நாட்கள் எல்லாம் போதவே போதாது. அல்லாஹுடைய கருணை பற்றி பேசுவதற்கு மூன்று நாட்கள் போதாது. அல்லாஹுடைய மன்னிப்பின் விசாலத்தன்மை எவ்வளவு அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை பேசுவதற்கு படிப்பதற்கு மூன்று நாட்கள் போதவே போதாது. இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களில் சில தகவல்களை, அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய மன்னிப்பும் பற்றிய சில தகவல்களை நாம் பதிவு பதிவு செய்ய நாம் விரும்புகின்றோம். இந்த நாளில் நாம் ஏன் இந்த தலைப்பை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்பதை பற்றி ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தன்னை குர்ஆனிலே அறிமுகப்படுத்தும் போது, சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அறிமுகப்படுத்தும் போது ஆரம்பத்திலே எப்படிதான் அறிமுகப்படுத்துகின்றார்? அர் ரஹ்மான் அர் ரஹீம். அவனுடைய தன்மைகள் முதன் முதலாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய தன்மைகள் எதுதான்? அவனுடைய கருணை பற்றி, அவனுடைய அன்பை பற்றிய தகவல்களைத்தான் அல்லாஹு தஆலா ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறார். ஆக அல்லாஹுடைய தன்மைகள் ஏன் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற அந்த காரணத்தை நாம் தெரியாமல் வெறுமனே அந்த தலைப்பை நாம் பேசுவதில் எந்த ஒரு பலனும் இல்லை. இதுதான் யதார்த்தம். நம்ம தொழுறோங்க, தொழுறோமா? தொழுதா என்ன நன்மை? என்ன நன்மை? தொழுதா என்ன நன்மை? ஏன் தொழுறோம்? ஏன் தொழுறோம் சொல்லுங்க, என்ன நன்மை? அது ஜமாத்தோடு தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை. இருபத்தி ஏழு நன்மை இல்லை, இருபத்தி ஏழு மடங்கு நன்மை. தனியாக தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை உண்டு. எவ்வளவு நன்மை யாருக்கா தெரியுமா? சொல்றவங்களுக்கு பரிசு உண்டு. ஒருவர் ஒருவர் கடமையான ஒரு நேர தொழுகை தொழுறார். இப்போ ஃபஜர் தொழுறாருன்னு வைங்க உதாரணத்திற்கு, அந்த நபருக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா கரெக்டா சொன்னாங்க அப்படின்னா அவருக்கு நன்மை, அவருக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் பரிசு உண்டு. இல்ல இல்ல இல்ல, சொர்க்கத்துல எந்த சொர்க்கம் புரியல, வேற. அது ஃபஜர் தொழுதால் பா நன்மை கேட்கறது. நம்ம இப்போ நம்ம வந்து ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யறோங்க, வேலை செய்யறோமா? அதுக்கு ஒரு கூலி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ஒரு கம்பெனில பத்தாயிரம், ஒரு கம்பெனில பதினைஞ்சாயிரம், ஒரு கம்பெனில முப்பதாயிரம், வித்தியாச வித்தியாசமா கொடுக்குறான். கொடுக்குறானா? இவ்வளவுதான் பிக்சடு நமக்கு தெரியும் சம்பளம், அவ்வளவுதானே? அப்படிதானே? அதே மாதிரி ஒரு நேர தொழுகையை தொழுதால் இவ்வளவு நன்மை. என்ன நன்மை? அல்லாஹ் அல்லாஹ் தருவான். எவ்வளவு தருவான்? என்ன தருவான்? குர்ஆன் ஹதீஸ்ல எங்கே தேடினாலும் தொழுகைக்கு இந்த நன்மை அப்படின்னு சொல்லி எங்கேயுமே பார்க்க முடியாது. சில சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது, பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதன் மூலம் ஏற்பட நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஹஜ்ஜுக்கு நோன்புக்கு எப்படி நபி சொன்ன சொன்னாங்க, நோன்பு எனக்குரியது, நோன்புக்கான கூலி நானே தருவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னதாக. அதே மாதிரி எல்லா இபாதத்துகளுக்கான கூலியும் அல்லாஹ் தான் தருவான், அல்லாஹ் தான் தருவான். எந்த இபாதத்துக்கும் கூலி, இந்த அமலுக்கு இவ்வளவு கூலி, இந்த நன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி எந்த இபாதத்துக்கும் சொல்லப்படலை. அதனாலதான் உறுதியா சொன்னோமா பரிசு உண்டு, நம்ம பதில் இல்லை.
பதில் இல்லை அதுக்கு. சரிங்களா? அப்போ நம்ம தொழுறோம். ஏன் தொழுறோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மைக்கு நமக்கு கடமையாக்கி இருக்கிறார். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒருவர் அவர் உண்மையான முஸ்லீமாக அவர் தொடர வேண்டும் என்றால் அவரிடத்திலே கட்டாயம் முதலில் எது இருக்க வேண்டும்? தொழுகை இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நம்ம தொழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹுடைய கருணையை பற்றி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹுடைய மன்னிப்புடைய அந்த தன்மையை பற்றி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா ஏன் படிக்கணும்? என்ன அவசியம்? படிப்பதனுடைய அவசியம் என்ன? ஏன் படிக்கணும்? அப்படி தெரிஞ்சுக்கிட்டா தான் நிறைய பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே போய்க்கலாம். அப்படிதானே? அப்படிதானே? அப்படி அல்ல. அல்லாஹின் மீதான நம்பிக்கை சரியான முறையிலே நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தானே தவிர, அல்லாஹ் இவ்வளவு மன்னிப்பாங்க அதனால எவ்வளவு வேணா பாவம் செஞ்சுக்கலாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி அந்த தவறான நம்பிக்கை எடுக்கிறதுக்காக அல்ல. அல்லாஹை பற்றி தவறான நம்பிக்கை நம்மிடத்துல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த விஷயத்தை வந்து அவசியமாக நாம் படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய மன்னிப்பு, இந்த ரெண்டு விஷயத்தையும் வழிகேடர்கள், முஃதஸிலாக்கள் உள்பட வழிகேடர்கள் எப்படி அதை வந்து மறுத்தார்கள் அப்படின்னா, அதெல்லாம் வந்து படிச்சு படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதில் நம்பிக்கை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி மறுக்கிறாங்க அப்படின்னா லாஜிக்கா பேசுவாங்க. லாஜிக்கா பேசுவாங்க. எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறது உதாரணத்துக்கு பாருங்க. அல்லாஹுடைய பெயர்களில் ஒரு பெயர் ரஹீம் என்பது, அப்படிதானே? என்ன மீனிங்? கருணையாளர். அர் ரஹ்மான்ங்கிறது அன்பாளர். ரெண்டுமே அதே அதே ஏறக்குறைய அதே மீனிங் தான். கஃபூர் என்றால் என்ன மீனிங்? கஃபூர் என்றால் என்ன மீனிங்? மன்னிக்கக்கூடியவர், பாவங்களை மன்னிக்கக்கூடியவர். கஃபார் என்றால் அதிகமாகவே மன்னிக்கக்கூடியவர். அஃபூன், அல்லாஹும்ம இன்னக அஃபூன் நபிசான் சொன்னாங்க, இறுதி பத்துல ஓதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது நம்ம ஆளுங்க அது இறுதி பத்துக்கு மட்டும் தான் ஓதுற துவாவை மாத்திட்டோம். எப்பவுமே ஓதலாம், எப்பவுமே ஓதலாம். இறுதி பத்துல அதிகமா ஓதணும், அதான் நபிசான் சொன்னது. இறுதி பத்துல மட்டும் ஓத வேண்டிய துவா அல்ல, எப்போதும் ஓத வேண்டிய ஒரு துவா தான் அது. அப்போ அல்லாஹும்ம இன்னக அஃபூன், அப்படி அந்த அஃபூன் என்ன மீனிங்? மன்னிக்கக்கூடியவன். ஏன் அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி நாம ஏன் படிக்கணும், என்ன காரணம் அப்படின்னா, முஃதஸிலாக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இதை எப்படி மாத்துனாங்க அப்படின்னா, எப்படி இந்த விஷயங்களை மறுத்தார்கள் அப்படின்னா, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் தான். எப்ப மன்னிக்கக்கூடியவன் அப்படின்னா, ஆதம் ஆதமை படைத்தான் அல்லாஹ் தஆலா. படைச்சானா இல்லையா? ஆதமை படைச்சானா இல்லையா? ஆதமுக்கு அல்லாஹ் என்ன கட்டளை போட்டான்? இந்த மரத்தை பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி, இங்கிருந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னான். அதாவது இஸ்லாம் எந்த அளவிற்கு தெளிவான ஒரு வழிகாட்டலை நமக்கு சொல்லுகிறது பாருங்க. ஒரு இடத்துக்கு நாம போனோம் அப்படின்னா அந்த இடத்துல நடக்கக்கூடிய தீமைகள் நம்மிடத்துல ஒட்டி கொள்ளும், அப்படிதானே? நான் இங்க போய் உட்கார்ந்துடுறேங்க, ஆனா அந்த தீமை நான் செய்ய மாட்டேங்க அப்படின்னு சொல்லி யாராலும் உறுதியா சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அங்கே போனா அந்த தீமை நம்மகிட்ட ஒட்டிக்கும் அப்படிங்கிறதுக்காக போகவே போகான்னு தடுத்தார். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இது இந்த இதுக்கு தொடர்புடைய ஒரு விஷயம் சொல்றேன். அப்போ நபி சாசம் ஒரு ஹதீஸை சொன்னாங்க.
மது, சாராயம் இருக்கு பாத்தீங்களா? சாராயம் எந்த இடத்திலே பரிமாறப்படுமோ, எந்த மேசையிலே பரிமாறப்படுமோ, எந்த மேசையிலே சாராயம் பரிமாறப்படுமோ பரிமாறப்படுமோ அந்த மேசை பக்கம் நீங்க போகாதீங்க, உட்காராதீங்க. அங்க உட்கார்ந்துட்டு நான் சாயா தான்ப்பா குடிக்கிறேன் அப்படின்னாலும் வேண்டாம். ஏன்? மனிதனுடைய உள்ளம் தீமையை சீக்கிரமா ஏற்றுக்கொள்ளும். தீமையை சீக்கிரமா மனிதனுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளும். அதனால அங்க போனா அந்த பிரச்சனை உனக்கு வந்துடும், போகவே போகாது, உட்காரவே உட்காராது நபி சொல்றாங்க. அதனால அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? அல்லாஹ்வுடைய கட்டளை எதுதான்? இங்க இருந்து சாப்பிடக்கூடாது, இந்த மரத்திலிருந்து சாப்பிடக்கூடாது, அதுதான் மக்சது. அதுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? போனா சாப்பிடுவீங்க, அதனால வலா தக்ரபா ஹாதிஹி, இந்த பக்கம் போகவே போகாது அப்படின்னா போனார். போனாரா? சாப்பிடவும் செஞ்சிட்டார். அதுல இருந்து அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு எடுத்து சாப்பிடவும் செஞ்சிட்டார். அதுக்கு அல்லாஹ் தாலா தண்டனையாக இந்த உலகத்தில் அனுப்பினார். அது ரெண்டாவது விஷயம். அதற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. ஃபதலக்கா ஆதம் மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி. அல்லாஹ்விடத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார், யா அல்லாஹ் நான் தப்பு செஞ்சிட்டேன், நீ என்ன மன்னிக்கணும், என்னுடைய பாவங்களை தீமை நான் தப்பு செஞ்சதை நீ மன்னிக்கணும், நான் என்ன செஞ்சா மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ அல்லாஹ்வே சில துஆக்களை கற்றுக் கொடுக்கிறார். அல்லாஹ்வே சில துஆக்களை கற்றுக் கொடுக்கிறார். எவ்வளவு அன்பான பாருங்க, எவ்வளவு அன்பான பாருங்க. இன்னைக்கு நாம என்ன செய்வோம்? ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிறோம் அப்படின்னா, இல்ல ஒரு பெற்றோரா இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம பசங்க ஏதாச்சும் தப்பு செஞ்சுட்டா என்ன செய்வோம்? நாம அடிப்போம், சாத்து சாத்து நாலு சாத்துவோம், கடைசியில சி போடா அப்படின்றோம், வெறுத்துருவோம். ஆனா அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? தப்பு செய்வது மனிதனுடைய இயல்பு. அதனால அல்லாஹே இதை நீ செய்ய நான் மன்னிச்சிடறேன் அப்படிங்க. மன்னிப்பு மன்னிப்பு எந்த வழியிலே கிடைக்குமோ அந்த மன்னிப்பு கிடைப்பதற்கான வழிமுறைகள் அல்லாஹ் தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுதான் அல்லாஹுடைய அன்பிற்கு, அல்லாஹுடைய அன்புடைய விசாலத்தன்மைக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா அந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்தான், சில துஆக்களை கற்றுக் கொடுத்தான். அவர் துஆ கேட்டார், ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், நமக்கு நாமே அநியாயம் பண்ணிக்கிட்டோம், நீ தப்பு நீ தடுத்து நாம தப்பு செஞ்சு நமக்கு நாமே அநீதம் செய்து கொண்டோம். யா அல்லாஹ், நீ மன்னிக்கல அப்படின்னா, நம்மை மீது இரக்கம் காட்டவில்லை என்றால் நாம வந்து நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிரார்த்தனை செய்தார்கள், துஆ செய்தார்கள். அப்போது அல்லாஹ் தஆலா அவங்களை மன்னிச்சானா? மன்னிச்சான். அல்லாஹ் அவங்களை மன்னிச்சானா? மன்னிச்சான். இந்த விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு முஃதஸிலாக்கள் உட்பட வழிகேடர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அல்லாஹ் தாலா மன்னிப்பாளன் தான், மன்னிப்பவன் தான் அல்லாஹ் தாலா. எப்போ அப்படின்னா, அல்லாஹ் ஆதமை படைத்தான், ஆதமை படைத்து ஆதம் தவறு செய்தார். தவறு செய்ததற்கு பின்பு அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஆதம் மன்னிப்பு கேட்டார், அல்லாஹ் அவரை மன்னித்தார். ஆதமை படைத்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் தாலாவை கஃபூர் அப்படின்னு சொல்லணும். ஆதமை படைத்ததற்கு பிறகுதான் அல்லாஹ்வை அஃபூவன் என்று சொல்லணும், கஃபார் என்று சொல்லணும். ஆதமை படைப்பதற்கு முன்பாக எந்த தப்பும் நடக்கல, யாரையும் அல்லாஹ் மன்னிக்கல. அதனால அல்லாஹ்வுக்கு கஃபூர் அப்படிங்கிற பெயர் இல்ல, அல்லாஹ்வுக்கு மன்னிப்பவன் அப்படிங்கிற அந்த தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி முஅ்தஸிலாக்கள் மறுத்தார்கள். அந்த நம்பிக்கை நம்மிடத்திலே வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹை பற்றி நாம் அவசியம் படிக்க வேண்டும்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. நபி அவர்கள் மக்கால எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? மக்களை பதிமூணு வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாங்க. அதுல பதிமூணு வருஷம் நபித்துவ வாழ்க்கை. மதீனாவிலே பத்து வருஷம் நபித்துவ வாழ்க்கை வாழ்ந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இந்த நேரத்திலே பதிமூன்று வருடங்களில் நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆனுடைய வசனங்கள் எதை பற்றி பேசியது? ஏக தௌஹீதை பற்றி பேசியது. ஷிர்க் இருக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் எல்லாம் அந்த இடத்து அந்த நேரத்தில் தான் சொல்லப்பட்டது. அல்லாஹ் பற்றி எல்லா செய்திகளும் நபி ஸல்லல்லாஹு நபித்துவ வாழ்க்கையிலே மக்கா வாழ்க்கையிலே சொல்லப்பட்டது. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு மதீனாவிற்கு வந்து ஆறு வருடங்கள் கழித்து மீண்டும் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியே அல்லாஹ்வை பற்றி படிங்க அப்படிங்கிறார். அல்லாஹ் பற்றி நபியே நீங்க படிங்க அப்படிங்கிற. ஃபஅலம் அறிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீங்கள் படியுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன் சொல்லணுங்கிற அவசியம் என்ன? ஏற்கனவே பதிமூன்று வருடங்கள் சொல்லப்பட்டதுதான், திரும்ப சொல்லணுங்கிற அவசியம் என்ன? நிறைய பேர் இஸ்லாத்துக்கு புது புதுசா வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாருக்கும் அல்லாஹ் பற்றிய தன்மைகள், அல்லாஹ் பற்றிய இல்மு சரியான முறையில போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் அது மிகவும் அவசியம். அல்லாஹ் பற்றி படிப்பது மிக அவசியம் என்கின்ற ஒரு காரணத்தினால் தான் அல்லாஹ் தாலா இந்த செய்தியை திரும்ப திரும்ப குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நம்ம படிச்சிட்டோமா அல்லாஹ் பத்தி? அல்லாஹ் பத்தி படிச்சிட்டோமா? ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, அல்லாஹ் எத்தனை பேர் இருக்குது? நீங்க சொல்லக்கூடாது. அவர் கிளாஸ்ல வந்து படிக்கிறார்களா, அதனால அவர் படிச்சுட்டார். மத்தவங்க சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கு எத்தனை பேர் இருக்குங்க? எப்படி அல்லாஹ்விற்கு எத்தனை பேர் இருக்கு? தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிற பேரு ஆன்சர் சொன்னா அது சரி, அது சரியான ஆன்சரா? தப்பு. அல்லாஹ் தொண்ணூத்தி ஒன்பது பேர் கிடையாது. அல்லாஹ்விற்கு நிறைய பேர்கள் உண்டு, அல்லாஹ் மட்டும்தான் தெரியும். நாம சொர்க்கத்துக்கு போறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் தேவை. நாம சொர்க்கத்துக்கு போறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் தேவை. அல்லாஹ் தொண்ணூத்தி ஒன்பது பேர் மட்டும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள்ல சொன்னாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாஹ் அழகானவன். ஜமீலுன் என்பது அல்லாஹ்வுடைய பெயர். இன்னல்லாஹ ரஃபீகுன், அல்லாஹ் தஆலா மென்மையானவன். ரஃபீக் என்பது அல்லாஹ்வுடைய பெயர். இன்னல்லாஹ வித்ருன், அல்லாஹ் ஒருவன். வித்ரு என்பது வித்ரு தொழுகை நம்ம சொல்ற பாருங்க, அதே வார்த்தை தான். வித்ருன் அப்படின்னா ஒற்றைப்படையில இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருமையான விஷயங்கள் அப்படிங்கிறது. அல்லாஹ் வித்ருன், அல்லாஹ் தஆலா ஒருவன். இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் தஆலா தூய்மையானவன். தய்யிப் என்பது தூய்மையானவன். அல்லாஹ்வுடைய பெயர்கள் இது எல்லாமே அல்லாஹ்வுடைய பெயர்கள். நபி ஸல்லல்லாஹு நிறைய ஹதீஸ்கள் சொன்னாங்க, மன்னான், அல்லாஹ் தஆலா அருட்கொடைகளை வாரி வழங்குபவன். மன்னான் என்பது அருட்கொடைகளை வாரி வழங்குபவன், ரொம்பவே கொடுப்பவன். கொடுக்கிறாரா இல்லையா? இதெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல இல்ல. அப்போ இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பேர் கிடையாதா? இதுவும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் தான். நாம சொர்க்கத்துக்கு போறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் தேவை. ஆனா அல்லாஹ்க்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் மட்டும்தான் அப்படிங்கிறது அல்ல. அது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? அல்லாஹிற்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்லுகின்றான், கவனத்திலே கொள்ளுங்கள்.
வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா வதருல் லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி சயுஜ்ஸௌன மா கானு யஅமலூன். அல்லாஹ்விற்கென்று அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது சொல்லி இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ்விற்கென்று அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. ஃபதுஊஹு பிஹா, அதை கொண்டே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். வதருல் லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி, யார் அல்லாஹ்வுடைய பெயர் விஷயத்திலே அல்லாஹ்வுடைய பண்புகள் விஷயத்திலே வரம்பு மீறி போகிறார்களோ அவர்களை நீங்க கண்டுக்காதீங்க, அவர்களை நீங்க கேர் பண்ணாதீங்க, விட்டுருங்க, அவங்களை நீங்க கேர் பண்ணிக்காதீங்க. நீங்க அல்லாஹ் பத்தி படிச்சு அல்லாஹ்வுடைய பெயர்களை நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சயுஜ்ஸௌன மா கானு யஅமலூன், அவர்கள் என்ன செஞ்சார்களோ அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் விஷயத்துல அதற்கான கூலி அவர்களுக்கு நிச்சயமாக வழங்கப்படும், விரைவில் வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அதன் அடிப்படையில் அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கருணையும் மன்னிப்பும் படிப்ப படிப்பதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய ரஹீம் என்கின்ற ஒரு பெயரையும் அல்லாஹ்வுடைய கஃபூர் என்கின்ற பெயரையும் படிப்பதற்கு முன்பாக அதை படிப்பதனுடைய அவசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, ரஹீம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அவங்க விளக்கம் எழுதுவாங்க, முஃதஸிலாக்கள் எழுதுவாங்க. விளக்கம் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா, அல்லாஹ் கருணையாளன் தான். எப்போது கருணையாளன்? படைப்பினங்களை படைத்து படைப்பினங்கள் மீது அல்லாஹ் கருணை புரிந்தான். அதுக்கு முன்னாடி அல்லாஹ் யாருக்கும் கருணை புரியல என்ன, அதனால அல்லாஹ்வுடைய கருணை அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு சிஃபத் இருக்குன்னு சொல்லவே கூடாது அப்படின்பாங்க. அல்லாஹ்விற்கு சிஃபத் அந்த மாதிரி ஒரு சிஃபத் இருக்குன்னு சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அதன் அடிப்படையில் அன்பான சகோதரர்களே, நாம கூட அடுத்தவர்கள் மீது, நம்முடைய பிள்ளைகள் மீது, மனைவி மக்கள் மீது, பெற்றோர்கள் மீது அன்பு காட்டுகிறோம், கருணை காட்டுகிறோம். காட்டுறோமா இல்லையா? உயிரினங்கள் மீது நாம கூட கருணை காட்டுகிறோம். அதுவும் அல்லாஹ்வுடைய கருணையும் ஒண்ணு. பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து விடுகிறோம். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் மன்னிக்கிறது இல்லை. பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிக்கிறது இல்லை. மனைவி செய்யக்கூடிய தவறுகளை எவ்வளவு பெருசா இருந்தாலும் மன்னிக்கிறதுக்கு நம்ம தயார். நீங்க நிறைய பேர் அப்படிதானே? வேலைக்காரங்க செய்யக்கூடிய தவறுகளை மன்னிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆஹா, ஈவு இரக்கம் காட்டாம, தயவு தட்சணை காட்டாம வேலை வாங்குவோம், அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுப்போம், சம்பளத்தை கட் பண்ணி கட் பண்ணிக்கிடுவோம், சம்பளத்தை பிடிச்சிக்கிடுவோம். இதை தப்பு செஞ்சு இல்லை, சம்பளத்தை கட் பண்ணிக்கிடுவோம். நபீஸ் என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்க? சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க நபீஸ் அந்த யார சொல்லா, வேலைக்காரங்க பணியாட்கள் நீங்க மன்னிக்கணும், மன்னிச்சு விடுங்க மன்னிச்சு விடுங்கன்றீங்க, எத்தனை முறை மன்னிக்கிறது யார சொல்லா அப்படின்னும் போது, ஒரு நாளைக்கு எழுபது முறை மன்னிக்கப்பா அப்படின்னாங்க. ஒரு நாளைக்கு எழுபது முறை யாரை மன்னிக்கணுமா? வேலைக்காரர்களை மன்னிக்கணுமா? யாரையோ இல்லை. அப்போ அடுத்தவர்களை மன்னிப்பது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்க வேண்டும். அப்போ நாமும் மன்னிக்கிறோம், நாமும் அடுத்தவர்கள் மீது கருணை காட்டுகிறோம், அன்பு காட்டுகிறோம். அந்த அன்பும் அந்த மன்னிப்பும் அல்லாஹுடைய அன்பும் அல்லாஹுடைய மன்னிப்பும் இரண்டுமே சமமா? ரெண்டுமே சமமா? அதே மன்னிப்பு தான், அதே அன்பு தான், ரெண்டுமே சமமா? கிடையாது. ஏன் கிடையாது?
அப்படியா? அது தாயை விட அதிகமாக, அதாவது ஒரு ஹதீஸ் நபி சொன்னாங்க, எழுபது தாயை விட அதிகமாக அல்லாஹ் தஆலா ஒரு பிள்ளையின் மீது ஒரு தாய் அன்பு வைப்பதை விட எழுபது தாய் வச்சாங்க அப்படின்னா எது எவ்வளவு இருக்குமோ அதை விட அதிகமாக அல்லாஹ் தஆலா அடியார்கள் மீது அன்பு வைத்திருக்கிறான் அப்படின்னாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த செய்திகளை நம்ம சொல்லுவோம், அல்லாஹுடைய அன்பு எவ்வளவு விசாலமானது, கருணை விசாலமானது அப்படின்னு. அதை நீங்க படிச்சீங்கன்னா அந்த எழுபது தாயை விட அதிகமானது அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிறோம். அல்லாஹுடைய கருணை எவ்வளவு விசாலமானது, அன்பு எவ்வளவு விசாலமானது, மன்னிப்பு எவ்வளவு விசாலமானது அப்படின்னு சொல்லி நாம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சில செய்திகள், சில ஹதீசுகள், அதான் சரியான ஹதீசுகள் இன்ஷா அல்லாஹ் நம்ம பதிவு செய்வோம். அதை பதிவு செய்யும் போது நாம வந்து அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய மன்னிப்பும் எவ்வளவு பெருசுங்கிறது அவ புரிஞ்சுக்க முடியும். சரி, அந்த விஷயங்களை நாம் படிப்பதற்கு முன்பாக முக்கியமாக அல்லாஹு தஆலா தன்னை முறை குர்ஆனிலே அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்துகிறான் அப்படின்னா, நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம். நபியே, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லி தாருங்கள், என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள், சொல்லித்தாங்க அப்படிங்கிற. அதனால தான் நம்ம இந்த விஷயத்தை சொல்றோம். படிக்கணும் ஃபர்ஸ்ட். அல்லாஹுடைய அன்பை மட்டும் தெரிந்து கொண்டு வைத்துக் கொண்டால் போதாது, அல்லாஹுடைய கருணையை மட்டும் தெரிந்து கொள்வதால் போதாது. ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தை முதல்ல நம்ம படிக்கணும். அதை பண்ணி முதல்ல படிக்கணும். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான், அஃதலுல் இல்மி மாரிஃபத்தில்லா அப்படின்னா இருக்கக்கூடிய படிப்பிலேயே கல்வியிலேயே அறிவிலேயே சிறந்த அறிவு எது அப்படின்னா அல்லாஹை பற்றி படிப்பதுதான் அப்படின்னா. நம்ம முஸ்லீமும் சொல்றோம் அல்லாஹை பத்தி எதுவுமே தெரியல அப்படின்னா முஸ்லீமும் சொல்றதுக்கு வெட்கப்படணும். நான் வெட்கப்படணும். நாம எதுவுமே அல்லாஹ் பத்தி தெரியல அப்படின்னா உண்மையிலே சொல்ல போனால் நம்மில் அதிகமானவர்களுக்கு அல்லாஹை பற்றி ஒரு பர்சன்ட் கூட தெரியாது. அல்லாஹை பற்றி முழுமையாக இல்லை, ஒரு பர்சன்ட் கூட பெரும்பான்மையானவர்களுக்கு, நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு அல்லாஹை பற்றி ஒரு பர்சன்ட் கூட தெரியாது. நூறு பர்சன்ட் எங்க தெரிகிறது? அப்ப அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லிங்கன்னா, நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூர் ரஹீம், என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள், சொல்லித் தாருங்கள், நிச்சயமாக நான் மன்னிக்க கூடியவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லித்தாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வாசகத்தில் சொல்லுகின்றார், வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம். அல்லாஹ் மன்னிப்பவன் தான், அல்லாஹ் கருணையாளன் தான், ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா தண்டனை கொடுப்பவனும், அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா தண்டனை கொடுப்பவனும். அல்லாஹ்விடத்துல தண்டனை உண்டு இருக்கா இல்லையாங்க? கொரோனா மாதிரி ஒரு நோய் வந்துச்சா அல்லாஹ்வுடைய தண்டனையா இல்லையா? அது சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். கொரோனாங்கிறது உண்மையிலே சொல்ல போனால் நம்ம நிறைய பேர் அதெல்லாம் வந்து ஒரு அதுல இருக்கக்கூடிய ஹிக்மத், அல்லாஹ் நமக்கு என்னென்ன விஷயத்தை செய்திகளை அதுல சொன்னா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. சொல்ல போனால் அதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய தண்டனையாக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்திலே வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பரி லஅல்லஹும் யர்ஜிஊன். மக்கள் பாவம் செய்றாங்க, நிறைய பாவம் அதிகரிக்கும் போது அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, பெரிய தண்டனைக்கு முன்பாக சிறிய தண்டனைகளை நாம் உங்களுக்கு அனுப்புவோம், சுவைக்க வைப்போம் அப்படிங்கிறான். சிறிய தண்டனைகள் என்ன செய்வோம், அதை வந்து டேஸ்ட் பண்ண வைப்பார் சிறிய தண்டனைகளை. எதற்காக? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக. அப்போ நோய்கள் வருது, சோதனைகள் வருது, அமெரிக்கால நிறைய எரு நெருப்பு வந்து எரிஞ்சது, காட்டு தீ, பூகம்பங்கள், இது மாதிரி எல்லாமே எல்லாமே என்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய சிறிய தண்டனைகள். எதற்காக? அல்லாஹ் பக்கம் வா, அல்லாஹ் பத்தி படி, அல்லாஹ்வை வணங்கி, அல்லாஹ்வை புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தான் நம்மை அழைக்கின்றார். இப்போ கொரோனா வந்துச்சு இல்லையா, அது எந்த மாதிரியான ஒரு தண்டனை சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையிலே ஒரு சினிமா படம் வருதுன்னு வைங்க, அதுக்கு அந்த சினிமா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ரிலீஸ் பண்ணுவான்? ஒரு ட்ரெய்லர் போடுவான் இல்லையா? ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவான் இல்லையா, ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு. அந்த மாதிரி நம்முடைய லைஃப்ல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மறுமைக்கான ட்ரெய்லருங்க. கொரோனா கூட மறுமைக்கான ஒரு ட்ரெய்லர் தான், இல்லைன்னு சொல்லல. எப்படின்னு சொல்லுங்க? மறுமை நாள்ல ஒவ்வொருத்தனை என்ன செய்வான்? என்ன செய்வான்? ஓடுவான். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீ, அல்லாஹ் சொல்றாங்க குர்ஆன்ல, அல்லாஹ் அந்த நாளில் மறுமை நாளில் ஒவ்வொருவரும் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான், மனைவி பிள்ளைகளை விட்டு விரண்டு ஓடுவான், பெற்றோரை விட்டு பிள்ளைகளை விட்டு எல்லாரும் விட்டு விரண்டு ஓடுவான். ஓடுவானா இல்லையா? ஐயோ பக்கத்துல வந்துடாதன்னு கதறிட்டு ஓடுவான். யாரு போனாலும் ஓடுவான், நிக்கவே மாட்டான். எல்லாரையும் விட்டுட்டு தனித்து இருப்பான். கொரோனால தனியா உட்கார வச்சுட்டாங்க எல்லாரையும், பக்கத்துல கூட வர விடல. நல்லா இருந்தா கூட சலாம் சொல்லும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் இதாச்சுனாக்கா பாய் கொஞ்சம் அங்கிருந்தே இருந்துக்கிறீங்க. மறுமைக்கான ட்ரெய்லர் இது. அல்லாஹ் தஆலா தண்டனையை நமக்கு கொடுக்கிறார். அதை எதை இது எதுக்காக நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்ல போறோம் அப்படின்னா, அன்பான சகோதரி, அல்லாஹ் மன்னிப்பவன் தான், அல்லாஹ் கருணையாளன் தான். அல்லாஹ்வுடைய கருணைக்கு எல்லையே கிடையாது, எல்லையே கிடையாது. அல்லாஹுடைய மன்னிப்புக்கு அளவே கிடையாது. அவ்வளவு மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயார், அவ்வளவு கருணை காட்டுவதற்கு தயார். ஆனா அதே மட்டும் நம்பிட்டு நம்ம பாவத்துல மூழ்கிட்டு இருந்தோம் அப்படின்னு வைங்கள, அல்லாஹுடைய தண்டனையும் இருக்கு, இங்கும் கிடைக்கும், மறுமையிலும் கிடைக்கும். கொரோனாவும் அதே மாதிரி தான். அதே மாதிரி நெருப்பு வந்துச்சு இல்லையா அமெரிக்கால, லாஸ் ஏஞ்சல்ஸ்ல, அது இந்த மாதிரி மறுமைக்கான ஒரு ட்ரெய்லர் தெரியுமா? பேசுனாங்க, எவ்வளவு காசு இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, நம்மள எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது, அது செய்ய முடியாது, அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளுங்க நம்ம பேசினானா இல்லையா? எவ்வளவு பேசினா, அடிச்சாட்டம் எவ்வளவு அடிச்சாட்டம் பண்ணிட்டு இருந்தான். மறுமை நாளிலே இப்படிதான் நரகத்தில் அவன் வீழும் போது அப்படிதான் புலம் புலம்புவான். மா அக்னா அன்னி மாலியா, ஐயோ என் காசு எதுவுமே எனக்கு யூஸ்ஃபுல் இல்லாம போயிருச்சு. அது எறியும் போது வீடியோ போட்டான் ஒவ்வொருத்தனும், இவ்வளோ காசு போச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹலகான்னி சுல்தானியா, என்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் நாசமா போச்சு, என்னுடைய பவர் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி அழுதாங்க. மறுமையிலும் இதே மாதிரி தான் நடக்கும், மறுமையிலும் இதே மாதிரி தான் நடக்கும். காசு பணம் இருக்கா நாசமா போகும், ஆட்சி அதிகாரம் இருக்கா அழிஞ்சு போகும். அல்லாஹு தாலா மன்னிப்பவன் தான். அதே நேரத்தில் அல்லாஹுடைய தண்டனையும் மனதிலே வைத்து தீமைகளை விட்டு அல்லாஹின் பக்கம் திரும்பி வருவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அது முதல்ல படிக்கணும். நான் ஏன் அல்லாஹை பற்றி நாம் அறிய வேண்டும்? அல்லாஹை பற்றி அறியாமல், அல்லாஹை பற்றி படிக்காமல் ஒருவன் அல்லாஹை உண்மையிலேயே சரியான முறையில் வணங்க முடியாது. அல்லாஹை உண்மையிலேயே சரியான முறையிலே அவனை பயப்பட முடியாது. அல்லாஹை உண்மையிலே அவன் அல்லாஹ் என்ன செய்ய முடியாது, நேசிக்கவும் முடியாது. லவ் பண்ணணும், அல்லாஹை லவ் பண்ணணும். அல்லாஹ் லவ் பண்ண எப்போ லவ் பண்ணுவோம்? ஒருத்தர் நம்ம மேல ரொம்ப இது செய்யறாங்க, ரொம்ப நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க மேல தனி மரியாதை, தனி பாசம் நமக்கு வருமா இல்லையா? அல்லாஹ் எவ்வளோ இது செய்யறான் நமக்கு, அல்லாஹ் மேல நமக்கு ஒரு பாசம் வருதா? வரல அப்படின்னா அல்லாஹ் பத்தி சரியா படிக்கல நாம அர்த்தம். அல்லாஹ் பற்றி முதல்ல படிக்க வேண்டும். அதன் அந்த படிப்பதற்குரிய காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். படிச்சாதான் அல்லாஹ் நேசிக்க முடியும். அல்லாஹ் பத்தி படிச்சாதான் அல்லாஹை பயந்து வாழ முடியும். அல்லாஹ் பற்றி சரியான முறையில படித்தால்தான் அவனை சரியான முறையில வணங்கி அவனை கட்டுப்பட்டு வாழ முடியும். அப்படிங்கிற அந்த செய்திகளை நாம் உள்வாங்கினால்தான் அல்லாஹுடைய கருணை படிப்பதில் பலன், அல்லாஹுடைய மன்னிப்பை பற்றி படிப்பதில் பலன். ஆக இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய மன்னிப்பும் குறித்த ஒரு சில செய்திகள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் நாம் பதிவு செய்வோம். அல்லாஹு தஆலா நாம் அனைவருக்கும் அவனை பற்றி சரியான முறையிலே படித்து அவனுடைய இல்மு முழுமையாக நம்மிடத்திலே நாம் கொண்டு வருவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.